சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டில் இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். சிம்ம ராசிக்கு ருணாதிபதி மற்றும் கலத்திராதிபதியாகிய சனி ஏழாம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். சிம்மத்திற்கு மற்ற கிரகங்கள் எதுவும் சாதகமாக இல்லாத நிலையில் பாவியான சனி வக்ரம் அடைவதால் அவர் தனது கொடுமைகளை தளர்த்தப் போகிறார். ஆறுக்கு அதிபதியாகி ஏழில் அமர்ந்த சனி இதுநாள் வரை குடும்ப வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருந்த குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் குறைக்கப் போகிறார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் இப்பொழுது நீங்கும். பிரிந்த தம்பதியினர் இப்பொழுது மீண்டும் சேர்வார்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்வதற்கான காலமாக இந்த வக்ர சனி காலம் அமையும். குடும்பத்தினரை விட்டு தொழில் அல்லது வேலை நிமித்தமாக பிரிந்தவர்கள், அயல் நாடுகளில் வேலைக்கு சென்றவர்கள், நீண்ட நாட்களாக விசா கிடைக்காமல் இருந்தவர்கள் என அனைவருக்கும் இந்த சனி வக்ர காலம் சாதகமானதாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை அடிக்கடி நீண்ட தூர பிரயாணங்களை தொழில் நிமித்தமாக மேற்கொள்வதால் அவர்களோடு நேரம் செலவிட முடியாத வருத்தம் தோன்றும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சிலருக்கு பத்தில் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் புதிய தொழில்களை தொடங்க வைக்கும். ஏழில் ஆட்சி வக்ரம் பெற்ற சனி புதிய தொழில் பார்ட்னர்களை கொண்டு வரும். வக்ர சனியின் மூன்றாம் பார்வை தொழில் ஸ்தானத்திலும், ஏழாம் பார்வை ராசியிலும், பத்தாம் பார்வை சுகஸ்தானத்திலும் விழுகிறது. இதனால் அடிக்கடி உங்களுக்கு தொழில் அல்லது வேலை பற்றிய சிந்தனைகளும், தொழிலை விரிவாக்கம் செய்வது மற்றும் புதிய முதலீடுகள், அதனால் வரும் லாபம் பற்றிய பிரச்சனைகளும் உங்களுடைய மனதை எப்பொழுதும் பிஸியாக வைத்திருக்கும். நீங்கள் மன அமைதியை தேடுவீர்கள். சிலருக்கு நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை இருக்கும். உடல் நலனில் அக்கறை எடுப்பது நல்லது. மன அமைதிக்காக யோகா மற்றும் ஆன்மீக செயல்களில் அவ்வப்பொழுது ஈடுபடுத்திக் கொள்வது சிறந்தது. பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையும். ருண ரோகாதிபதியாகி சனி வக்ரம் அடைவதால் நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். நீண்ட நாளாக வாய்தா கொடுத்து கொண்டிருந்த கோர்ட் கேஸ்கள் இப்பொழுது விரைந்து முடியும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையில் மேலதிகாரிகளால் பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இப்பொழுது அது மறையும். இழந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்பொழுது மீண்டும் பெறுவீர்கள். மொத்தத்தில் சிம்மராசிக்கு சனி வக்ர காலம் உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகளை களைவதாய் அமையும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.